shrutihaasan உலகநாயகன் கமலஹாசனின் மூத்த மகள். அது மட்டும் கிடையாது, ஒரு மிகச்சிறந்த இசையமைப்பாளர், பாடகர். ஸோ இப்படி பன்முக திறமை கொண்டவன் தான் shrutihaasan. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழில் அவ்வளோவா படங்கள் பண்ணுறதில்ல, மற்ற நாங்களையும் அவ்வளோ நடிப்பை வந்து குறைச்சாங்க. ஆனாலும் கூட லோகேஷ் ராஜ் இயக்கத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிச்சிட்டு இருக்க கூலி படத்துலையும் மிக முக்கியமான ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி கேட்டால் வாயே திறக்க மாட்டாங்க. அந்த படக்குழுவே இந்த படத்தோட அப்டேட் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இப்போது அவங்களோட ஒரு படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. கூலியை தாண்டி விஜய் சேதுபதி கூட நடித்த ட்ரெயின் படம், மிஸ்கின் இயக்கத்தில் நடித்த படம், அந்த படமும் ரிலீஸ் ரெடி ஆகுது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா shrutihaasan ஒரு முக்கியமான ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அவருடைய தந்தையான நடிகர் கமலஹாசன் எடுத்துக்கிட்ட ஒரே ஒரு ஃபோட்டோ வந்து இன்ஸ்டா பக்கத்தில் போட்டிருக்காங்க. அதில் அவங்க சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, எனக்கு ஒளியும் சக்தியும் அளித்து வரும் என் சிரிப்புக்கு காரணமாக உங்களை அதிகமாக நேசிக்கிறேன் அப்பா என்று ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ஸோ இந்த பதிவுக்கும் சரி, அவங்க போட்டிருக்க ஃபோட்டோவுக்கும் சரி, லட்சக்கணக்கான லைக்ஸும் ரீட்வீட்டும் குவிஞ்சிட்டு இருக்குது. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னை போல் ஒருவன் படத்தில் ஒரு அற்புதமான மியூசிக் டைரக்டராக உள்ளே வந்தீங்க மேடம். நீங்கள் நடிகராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் கூட இசையமைப்பில் நீங்கள் கவனம் செலுத்தலாமே. அப்படி பண்ணால் கமலோட ராஜ் கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிக்கக்கூடிய படங்களுக்கும் நீங்கள் மியூசிக் பண்ணலாம், ஏன் ஃபியூச்சரில் கமலே நடிக்கக்கூடிய படங்களுக்கும் நீங்கள் மியூசிக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தாறுமாறான அறிவுரைகளையும் தங்களுடைய ஆசைகளையும் வெளிப்படையாக தெரிவிச்சிட்டு இருக்காங்க ரசிகர்கள். ஸோ பொறுத்தது பார்ப்போம், ஃபியூச்சர்லையா வச்சு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குதா இல்லையா அப்படின்னு. நீங்கள் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா shrutihaasan நடிப்பு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அவங்க இசையமைத்த உன்னை போல் ஒரு படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.